காவல் இருப்பதுதான் மரபு என்பதற்கேற்ப நமது வள்ளியை காவலுக்கு அனுப்ப வேண்டும் அம்மா
ஆமா. ஆ.
ஆ
என்று அண்ணன்மார்கள் 7 பேர்களும் தாய் தந்தையர்களும் கூற, தாய் தந்தையர்கள் ஒத்துக்குவாங்களா?
அனுப்பலாம். ஆமா. ஆ. ஐயோ, குழந்தை பெண் குழந்தை எப்படி தாட்டி விடுறதுன்னு கேட்குறாங்க.
7 பேர் ஆண் மக்களுக்கு ஒரு பெண் பிள்ளை இல்லையே என்று எத்தனை போகாத கோயிலிலே வேண்டாத தெய்வம் இல்லை. அப்படி தவமிருந்து கிடைத்த குழந்தையை ஆளில்லா காட்டுக்கு அனுப்புவாங்களா?
தெய்வம் இல்லை. ஆமா. வேண்டாம் வேண்டாம், அனுப்ப மாட்டாங்க.
அனுப்ப மாட்டாங்க. ஆனா அனுப்பலைன்னா பங்கு பங்காளிகளை ஏசுவாங்களே, 7 பேர் ஆம்பளை கழுதிகளாட்டு இருந்து தினைக்காட்ட போற காக்கா குருவி கொத்து மேய்ச்சி போடுதுன்னு ஏசுவாங்களே.
ஆமா. அடடா. ஆமா.
ஆ
தினக்காடு அழிஞ்சு போயிருமே.
அதனால
ஆ.
ஆ
தந்தையிடம் போய் கூற தந்தைக்கு மனசு இல்லை.
ஆமா. அடடா.
இருந்தாலும்
ஆ.
வள்ளி நாயகியை வர சொல்லி வள்ளி நாயகிகளும் கேட்டு பார்க்கிறாங்க.
ஆமா. சரி, சொல்லுங்க.
அம்மா வள்ளி நாயகி, உங்கள் அண்ணன்மார்கள் 7 பேரும் திணை வைத்து விட்டு வந்தார்கள் அல்லவா?
ஆ
ஆமா.
இப்போது திணைக்கதிர் அறுவடையாகவும் சமயமாக இருப்பதால் அவர்கள் காவல் இருந்தார்கள்.
ஆ. ஆமா. ஆமா.
நம் குலாச்சாரப்படி பெண் குழந்தை காவல் இருப்பதால் மரபு. நீ காவலுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள்.
ஆமா. நான் எப்படி பெண் குழந்தையா இருக்கிற எப்படி போறது என்ன?
நீ தனியாக செல்ல வேண்டாம், உடன் சேடிமார்கள், பாங்கிமார்கள், அண்ணன்மார்கள் அனைவரும் வருவார்கள்
ஆ. அப்படியே நடக்கட்டும்.
என்று வள்ளி நாயகிடம் கூற,
ஆ.
ஆ
வள்ளியும் தந்தையே,
ஆ
சொல்லுங்க.
தாயில் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, உங்களது சொல்படி கேட்டு திணைக்காட்டு காவலுக்கு நான் செல்கிறேன் என்று வள்ளி கூற, அண்ணன்மார்கள் 7 பேர்களும் சரி தந்தையே, வள்ளி காவல் இருக்க வசதியாக நாங்கள் பரண் அமைத்து விட்டு வருகிறோம் என்று
இல்லை. ஆ. ஆ. ஆமா. ம்.
ஆ
அண்ணன்மார்கள் 7 பேரும் திணைக்காட்டு சென்று பரண் அமைத்து விட்டு வர செல்கிறார்கள். எப்படி என்றால்,
ம்.
செய்தார் தன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா.
ஏய் செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா.
செய்தார் தன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா.
ஏய் ஏய் செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
ஆசைதார் வித்திருவக்கால் நாட்டி நல்ல விளங்கும் தங்க வாழை போட்டி நல்ல முத்தினாலே தலை வாரப்பி அதன் மேலே ரத்ன கூடி நிறுவி.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத பருத்த குமிழாணி வைத்து வள்ளி பாதம் வைக்கோரேணி வைத்து அங்கே பொருத்தமுள்ள காவன் கோர்த்து வள்ளி பொங்க மூடன் வீரல் கோர்த்து.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத ஏணிதனில் பாதம் வைத்து வள்ளி ஏற மணந்தான் துணிந்து அந்த பாங்கியரை பிரியாமல் வள்ளி பரநேறி ஏது சொல்வாள்.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைதரக்க மாறே தங்கை மாறே நல்ல அடிபடிய சேடி மாறே எங்கள் ஆடுங்கடி கவுன் எடுத்து நல்லா பாடுங்கடி ஆளோளம்.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத தங்கத்தினால் கவுனம் செய்து நல்ல தாம்பூலத்தில் கொண்டு அந்த தையல் வள்ளி கிளி மிரட்ட அங்கு அந்த வணங்கிடுங்க.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத வெள்ளியினால் கவுனம் செய்து நல்ல வெண்கலத்தால் கொண்டு அங்கே வீசி எறிந்திடவே அங்கே விரண்டிடுமாம் பற்றி எல்லாம்.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத சின்ன சின்ன கல் எடுத்து அதை சிங்காரமாய் கவுனில் வைத்து அங்கே வீசி எறிந்திடவே அங்கு விரண்டிடுமாம் பற்றி எல்லாம்.
அடே செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத தெற்கு திசை பார்த்திடுவாள் வள்ளி தெய்வங்களை கும்பிடுவாள்.
ஏய்
அங்கு பக்குவமாய் பரன் மீது அந்த பாவை கவுன் தான் பிடித்தாள்.
செய்யார் நன்னே நானே நன்னா நன்னே நான நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நான நன்னே நன்னா அண்ணா.
அசைத வள்ளி திணை பூணம் காக்க அங்கு வளர்கதிர்கள் மிகச் செழிக்க அந்த வேள்வி மாலை சுகிர்த முனி அங்கு விரைவுடனே வந்தாராம்.
அடே செய்யார் நன்னே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
அசைத வந்த முனி பரன் அருகே அந்த வள்ளி கண்டு ஏமாந்து அம்மானோ மதியோரதியோ இல்லை விளம்ப வந்த மயிலினையோ.
அடே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா நன்னே நானே நன்னா. தாம் தைய தகதிகதோம் திகதிகதோம்.